வணக்கம் மக்களே. இந்த விபத்து வந்து கரூர் டு கோயமுத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் காங்கேயத்துக்கும் ஓலப்பாளையத்துக்கும் ஒரு பெட்வீன் கேப்பில் நடந்திருக்குங்க. அதிகாலை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணிலேருந்து ஒரு 2:30க்குள்ள இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 பேர் சம்பவ இடத்துலேயே உயிரிழந்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ஹாஸ்பிட்டல் கொண்டு வர வழியில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க படுகாயமடைந்து. இந்த விபத்து பார்த்திங்கன்னா காரணம் தூங்கிட்டாங்களோ இல்லை அதிவேகமானு தெரில. மேபி இதுக்கு இந்த விபத்துக்கு காரணம் அதிவேகம் ப்ளஸ் தூங்கிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த ஹோண்டா சிட்டி கார் வந்து முழுசாவே பஸ்ஸோட ஃப்ரண்ட் சைடு, அதாவது கார் முழுசாவே பஸ்ஸோட ஃப்ரண்ட் சைடு உள்ளே போயிருக்கு. ஃப்ரண்ட் வீல் பக்கத்தில் போயிருக்கு. எடுக்கிறதே வந்து இழுத்து தான் எடுத்தாங்க. எடுக்கும்போதே வந்து எல்லாருமே நசுங்கி தான் இறந்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை ரொம்ப வந்து ஒரு லாங் ட்ரிப் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் புது கார் வாங்கியிருக்கீங்க, லாங் ட்ரிப் போகிறீங்க அப்படின்னா மேபி பார்ட் டைம் டிரைவர்ஸ்லாம் நிறைய பேர் கிடைக்கிறாங்க. டிரைவர் போட்டுக்கங்க. ஏன்னா வந்து அதுதான் பெஸ்ட்டு என்றைக்குமே. டிரைவர் வந்து அவங்களுக்கு ஓட்டி ஓட்டி பழக்கம் இருக்குது. நம்ம புதுசாக ஓட்டுறவங்களுக்கு ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் போகும்போது தூக்கமெல்லாம் வரும். ஸோ இதை மாதிரி மேக்ஸிமம் நீங்கள் லாங் ட்ரிப் அவாய்ட் பண்ணுறீங்க, ஓன் கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா டிரைவர் போட்டுக்கிறது 100% உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒரு 500 1000 வச்சுட்டு முழு லைஃபையும் தயவு செஞ்சு தொலைச்சிக்காதீங்க. ஒருவேளை இந்த விபத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். மேக்ஸிமம் லாங் ட்ரைவ் போனீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அப்படின்னா லாங் ட்ரைவ் போகும்போது ஒரு மேக்ஸிமம் டிரைவர் போட்டுக்கங்க.